கடக லக்னத்துக்கு சொல்லுங்க மேடம்.
கண்டிப்பாக கடக லக்னம். இந்த கடக லக்னத்திற்கு கடன் அப்படிங்கிறது எங்கேருந்து வரும் அப்படின்னா, நிறையவே இது ஒரு பாக்கியமான கடன்னு எடுத்துக்கலாம் சார். கடகத்துக்கு பொறுத்தளவில் அந்த கடனை வாங்கி ஒரு நிகழ்வை பண்ணுறாங்கன்னா அது வந்து அவங்களுக்கு ஒரு சொத்தாக கன்வெர்ட் ஆகக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதை நிறைய கடவுள் அவங்கள்ட்ட கொடுத்து தான் வச்சிருக்காரு. ஆனால் அதை அவங்க சரியான விதத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னா இந்த கடகத்தை பொறுத்தளவில் கடனே அவங்களுக்கு பாக்கியமாக மாறும். கடன் வாங்கி வீடு வாங்கலாம், கடன் வாங்கி லேண்டு வாங்கலாம், கடன் வாங்கி ஒரு முதலீடு போடலாம், கடன் வாங்கி ஒரு தொழிலை செய்யலாம். இப்படி எல்லாமே அவங்களை கடன் வாங்கி பண்ணக்கூடியதே அவங்களுக்கு பயன் தரக்கூடியதாக மாறக்கூடிய ஒரு சக்தி இந்த கடகத்திற்கு அதிகமாகவே உண்டு அப்படின்னு கூட சொல்லலாம் இல்லையா?
இப்போ கடக லக்னத்தை பொறுத்தவரையில் அப்பாவுடைய தொழில்னால கடன் வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும்.
ம்
அப்போது அந்த தொழில்னால் வந்த கடனை அப்பாவை திட்டிக்கிட்டே அடைக்காமல் அப்பாவுக்கு அவர் கடனை அடைச்சி கொடுத்த பாக்கியம் எனக்கு கிடச்சிதுன்னு பார்க்கணும். அந்த கடனை பாக்கியமாக பார்த்து அதை அடைச்சி முடிச்சிங்கன்னா அதனுடைய பிளெஸ்ஸிங்ஸ் பின்னாடி உங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
ம்
நீங்கள் நிறைய நேரத்தில் இதை வந்து பிரச்சனையாக பார்க்கக்கூடாது.
கண்டிப்பாக
அப்பாவை, அப்பா எனக்கு கடன் வாங்கி வச்சுட்டாரு அப்படின்னு புலம்புறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்கள் தான் அடைக்க வேண்டியிருக்கும். நீங்கள் அடைக்கணும். அடைக்கிறத ஒரு சந்தர்ப்பமாக பாருங்கள். அது சந்தர்ப்பமாக பயன்படுத்தும் போது எல்லாமே பணமாக பார்க்காதீங்க. அதில் இருக்க புண்ணியங்களையும் சேர்த்து பாருங்கள். உங்கள் அப்பாவுக்கு நீங்கள் இது செய்யலைன்னா வேறு எப்போ செய்ய போகிறீங்க, இது இல்லைன்னா வேறு என்ன செய்ய போகிறீங்க அப்படின்னு பார்க்கணும். கடகத்தில் ALP போகிறவங்க கட்டாயமாக இப்படி
கண்டிப்பாக. இன்னொரு விதமாகவும் சொல்லலாம் சார். அப்பா சொல்கிறாருன்னு நீங்கள் கடன் வாங்காதீங்க, அதையும் நம்ம எடுத்துக்கணும். அப்பா வாங்கின கடனை கட்டுறது ஒரு பிள்ளையோடைய கடமை. அதை கட்டினா உங்களுக்கு அது பின்னாடி நல்ல பலன்களை தரும். ஆனால் அப்பா இதை ஒரு தொழிலை செய்யி, இல்லை இதை படி அப்படின்னு சொல்லி அப்பா ஒரு கடன் வாங்க சொல்கிறாருன்னா அதை நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
அப்பாவுக்கு மரியாதை கொடுக்கறது வேறு, அப்பா சொல்ல எல்லாத்தையும் தலைமையில் வச்சு செய்யணுன்றது வேறு.
கண்டிப்பாக
அப்பா சொல்கிற எல்லாத்தையும் தலையில் கேட்கணுன்ற கட்டாயத்தில் இல்லை.
கண்டிப்பாக.
நீங்கள் எது நல்லது கெட்டதுன்னு முடிவெடுக்கிற வயசில் இருக்கீங்கன்னா அப்பாவுக்கு மரியாதை கொடுங்க. ஆனால் மறுங்க, கருத்தை மறுங்க.
ஏன்னா
கருத்து தான் மறுக்க சொன்னோமே தவிர அப்பாவை மறுக்க சொல்லலை.
ஃப்யூச்சரில் அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பாவால் தான் நான் கடன் ஆயிட்டேன், எங்கள் அப்பாவால் தான் நான் இன்றைக்கி கடனாளியாக நிற்கிறேன் அப்படிங்கிற வார்த்தையை நீங்கள் சொல்லக்கூடாது. அந்த வார்த்தையை சொல்ல சொல்ல அதனுடைய தன்மை உங்களுக்கு மைனஸாக தான் போகுமே தவிர ப்ளஸ்ஸாக மாறத்துக்கான வாய்ப்புகள் இருக்காது. ஏன்னா முதல்ல அப்பா வாங்கி வச்ச கடனையே அப்பாவை திட்டாமல் அடைங்கன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இங்கே அப்பா சொல்கிறாருன்னு நீங்கள் கடனை வாங்கி வச்சுட்டு அப்பாவை திட்டிக்கிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலைகளும் வரும். அதை நீங்கள் தான் திருத்திக்கணும் அல்லது மாற்றிக்கணும். இப்போ சார் சொன்ன மாதிரி அப்பா ஒரு விஷயத்தை, அப்பா கூட இந்த நேரத்தில் இந்த காலகட்டங்கள் பிரச்சனை வந்தாலும் சரி, அது வந்து நல்லதுக்குன்னு நினச்சிக்கோங்க. அது அப்பா சொல்லி அது கடனாக மாறி அந்த கடனை கட்ட முடியாமல் அப்பாவை திட்டிக்கொண்டே இருப்பதை விட, இல்லைப்பா நீங்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, நீங்கள் என்னைய தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இது சரியாக வராது, இப்போ வேண்டாம் அப்படின்னு கடகலக்னம் போகும்போது நீங்கள் முடிவெடுக்கிறீங்கன்னா அதை விட சிறந்த பரிகாரம் வேறு எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
அப்பா மட்டும்தானா? அப்போ மனைவி சொன்னால், நண்பர்கள் சொன்னால் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையாக அங்கே இருக்குது.
அது அதை விட தீராத பிரச்சனையாக, தீராத கடனாகவே மாறிடும்.
ஷூரிட்டி போடுறது, நண்பருக்காக ஷூரிட்டி போட்டிங்கன்னா கட்டாயமாக நீங்கள் எழுதி வச்சுக்கலாம், அந்த கடனை நீங்கள் தான் அடைக்கணுன்றது
பெருங்கடன் வாங்காதீங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் வலியுறுத்தணும்.
கட்டாயம்.
அப்பாவாவது சின்ன சின்ன கடன் அப்படிங்கிறது தான் அப்பாவால் ஏற்படக்கூடிய கடன். ஆனால் பெருங்கடன் எங்கேருந்து வருதுன்னா மனைவியால் பெருங்கடன் வரும். இப்போ நமக்கு ஒரு வீடு அவசியம் குடியிருக்கணும்னு தேவைப்படுது. ஆனால் மனைவி என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு 2 மாடி வீடு நமக்கு விலைக்கு வருது, அதை வாங்கிடலாம், அதை எப்படியாவது நம்ம கடன் அடைச்சிடலாம் அப்படின்னு நம்மளை கோர்த்து விடுறதுக்குன்னே இருப்பாங்க. நண்பர்களும் அதே மாதிரி தான். அது மனைவி மட்டும் இல்லை, இப்போ கல்யாணம் ஆகாதவங்க நண்பர்கள் அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. அப்போ இந்த பெருங்கடனை நம்ம வந்து நம்ம கட்டுக்குள்ளே வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நீங்கள் ஆசைப்பட்டாலும் படலைனாலும் இந்த வட்டிக்கு மேலே வட்டி, கடனுக்கு மேலே கடன் அப்படின்னு வரக்கூடிய வாய்ப்பு இந்த கடகத்திற்கு அதிகமாகவே இருக்குது. அதை இந்த நேரத்தில் ரொம்ப சாமர்த்தியமாக தவிர்ப்பதற்கு நீங்கள் முயற்சி பண்ணணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும்.
திரும்ப திரும்ப என்னால் திருப்பி அடைக்கக்கூடிய தன்மை எவ்வளோ இருக்குன்றதை ஆய்வு செஞ்சு தான் நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா இந்த ஒழுக்கங்களே உங்களை நிறைய விஷயத்தில் உங்களுக்கு டென்ஷன் தான் கொடுக்கும். ஒழுங்கு பண்ணால் டென்ஷன் ஆகும். அந்த டென்ஷனும் ஒழுக்கமும் தான் உங்களை ஜெயிக்க வைக்க முடியுமே தவிர நீங்கள் வந்து அது போகிற போக்கில் நீங்கள் போகிறதுனால ஜெயிக்கவே முடியாதுன்றதை புரிஞ்சுக்கணும். நீங்கள் அது போராட்டமாக இருந்தாலும் அந்த ஒழுக்கத்துக்குள்ளார நின்னா என் கெப்பாசிட்டி இவ்வளோ தான், நான் இதை மீறி நான் வந்து ரீபேயிங் கெப்பாசிட்டி என்கிட்ட இல்லை அப்படிங்கிற உணர்தல் இருக்கணும்.
கண்டிப்பாக.
இருந்தால் கட்டாயமாக நீங்கள் அந்த கடன் தவிர்க்க முடியாத கடனாக இருந்தால் கூட அதை உங்கள் கெப்பாசிட்டி என்னவோ அதுக்குள்ளார நில்லுங்க, அதை ஃபேஸ் பண்ணுங்க.
கண்டிப்பாக.
இல்லை எனக்கு வந்து ரொம்ப பெரிய நோய் பிரச்சனை வந்தது, அதனால தான் இந்த கடன் ஆச்சு, ஆகட்டும், இதை உயிரை விட பணம் முக்கியம் இல்லைன்ற அந்த தெளிவும் நம்ம கரெக்டாக எடுத்துக்கணும். அது நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் பார்த்துக்கலான்ற பழக்கம் வரணும்.
இந்த இன்னொரு கடன் வாங்கக்கூடாது.
ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்குறது.
அது வயசானவங்களா இருக்காங்க. இப்போ ஒரு 50-60 வயசுல உங்களுக்கு கடகலக்கணம் வருதுன்னா நீங்கள் ஆரோக்கியத்திற்காகவே இந்த இடத்துல ஒரு திட்டமிடுதலை எவ்வளோ அழகாக ALP லக்னம் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய இடத்துல இருக்கோம் சார். இப்போ ஒரு 30 வயசுல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இப்போ மிதுன லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கு அந்த சரியாக ஒரு 50-60 வயதுகளில் அவங்களுக்கு கடக லக்னம் அப்படிங்கிறது வந்துடும். அப்போது அந்த கடக லக்னத்திற்கு நம்ம செலவு பண்ணணும், ஹெல்த்துக்காக நமக்கு செலவுகள் காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஃப்ரீ பிளானாக அவங்க எடுத்து வைக்கிறது நல்லது அப்படின்னு கூட இங்கே சொல்லலாம்.
இன்சூரன்ஸ் அதுக்கு தான் சொல்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸோ ஒரு ஆயுள் காப்பீடோ ஒரு எதுக்காக பண்ணி வைக்க சொல்கிறோன்னா இந்த மாதிரி செலவுகளை ஹேண்டில் பண்ணுறதுக்கு நம்மகிட்ட கெப்பாசிட்டி இருக்காதுன்னா அதுக்கான தீர்வுகள் தான் இன்சூரன்ஸ்னு இருக்குது. நீங்கள் அதை பயன்படுத்திக்கணும் பாருங்கள். நீங்கள் அதை திட்டமிடுறதுக்காக தான் ஜோதிடமே படிங்கன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாக.
தெரிஞ்சிருந்ததுன்னா முன்கூட்டியே நம்ம திட்டமிட்டு இளமையாக இருக்கும்போதே அதுக்கான திட்டமிடல் செய்யும்போது அந்த காலகட்டம் வரும்போது அதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இருக்க முடியுன்றது இங்கே நிகழ்வு.
இப்போ உங்களுடைய வயது 30 to 40 வயதாக இருக்குது. இப்போ கடக லக்னம் உங்களுக்கு போகுதுன்னா இன்சூரன்ஸ் போடுறதுக்கு சரியான காலகட்டம் இதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் உங்களுக்கு அதுவே ஒரு, ஏன்னா தீராத ஒரு கடன் அப்படிங்கிறது இருக்குது. அப்போ தீராத ஒரு நிகழ்வுக்காக நம்ம வந்து அங்கே பணம் செலவழிக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையும் இருக்குது. அப்போ இது ஆயுள் காப்பீடு அல்லது நம்ம ஹெல்த்து இன்சூரன்ஸ் போடும்போது அதுக்கான பணம் நம்ம கட்டிக்கிட்டே இருக்கணும். அது நமக்கு ஒரு காப்பீடாக நமக்கு எப்போதுமே கை கொடுக்கக்கூடிய அளவில் அதனுடைய தன்மைகள் மாறும். இதை தான் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றிக்கிறது அப்படின்னு சொல்கிறது. இப்போ இது பண்ணும்போது உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவே இப்போ ஒரு ரிஷபலகணம் போகுது, ஒரு 16 வருஷம் 20 வருஷம் நீங்கள் ஆயுள் காப்பீடு பண்ணி வச்சிங்க அப்படின்னா இந்த கடகலகணம் வரும்போது இந்த தீராத செலவுன்னு வரும்போது இங்கே வந்து உங்களுக்கு ஒரு 40 50 60 வயசு ஆகும்போது ஒரு மருந்து மாத்திரைக்கே மாதம் மாதம் செலவுகள் டபுள் ஆகிடும். அப்போ வருமானம் குறைஞ்சு போயிடும். அப்போ அந்த காப்பீடு தொகை உங்களுக்கு பயனுள்ளதாக மாறும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா?
சரி மேடம், இப்போ இந்த இடத்துல வருமானம்ன்றது எப்படி இருக்குன்றதையும் பார்ப்போம்.
கண்டிப்பாக
பிரம்மாண்டமான வருமானம் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களுக்கு சூரிய நமஸ்காரம் என்ன பண்ணுங்க.
கண்டிப்பாக நிச்சயமாக
சூரியனை காலங்காத்தால எந்திரிக்கிற பழக்கத்தை வச்சுக்கோங்க. சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் அப்படிங்கிற மந்திரம் இருக்குது. இது சொல்கிறது மிகப்பெரிய பயனளிக்கும்.
கண்டிப்பாக உங்களை சுற்றி வெளிச்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இருட்டு இருக்கிற மாதிரி அதை அவாய்ட் பண்ணிவிடுங்க. நிறைய பேருக்கு எனக்கு இருட்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருப்பாங்க, தனிமை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு இருப்பாங்க. வெளிச்சம் அது பகல் வேலை நேரத்தில் கூட இருட்டாக ஒரு அறை இருக்குன்னா அங்கே தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் கூட போகும். அப்படி இல்லாமல் உங்களை சுற்றி வெளிச்சம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. எங்கே போனாலும் விளக்கேற்றுற மாதிரியான ஒரு நிகழ்வை, இப்போ கோயிலுக்கு போகிறீங்களா, சாயந்தரம் நேரத்தில் போய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு கோவிலுக்கு ஒரு எலக்ட்ரிக் லைட்டு, பல்பு இந்த மாதிரி வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு பொருட்களாக வாங்கி நீங்கள் தானமாக கொடுங்க. அதுவே உங்களுக்கு பரிகாரமாக மாறும்.